iPhone seventeen வந்து லான்ச் ஆயிடுச்சு. இதில் புதுசாக ஒரு மாடல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஃபீச்சர்ஸ்லாம் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் டிசைனாக இருக்குது, வாவ் அப்படி இருக்கு. அதனால நான் கண்டிப்பாக வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க மேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளோ வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க iPhone seventeen இருக்க ஃபீச்சர்ஸ். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஐஃபோன் வாங்கலாமா வேணாமான்ற டிசிஷனை வந்து எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவையும் கண்டிப்பாக வந்து சில பேர் ஐஃபோன் வாங்கணும். நானுமே சொல்கிறேன், ஐஃபோன் எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரீமாக இருக்கும். அதனால நம்ம கண்டிப்பாக ஐஃபோன் வாங்கணும். பட் இந்த டயத்தில் வாங்கலாமா, நீங்கள் வந்து அந்த ரைட் ஃபிட்டான ஒரு பர்சனா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. என் நேம் வந்து Vijay Sundar. நான் வந்து self improvement, attraction, confidence and grooming related videos post பண்ணுவேன். அதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி வச்சுக்கோங்க. Let's go to the video. First நம்ம எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு டூ டைப் ஆஃப் டிசிஷனில் தாங்க வாங்குவோம். அது வந்து ஈவன் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், ஐஃபோனாக இருந்தாலும், காராக இருந்தாலும், பைக்காக இருந்தாலும், எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் நம்ம ஒரு டூ டைப் ஆஃப் டிசிஷனில் தான் வாங்குவோம். ஒன்று வந்து எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி நமக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு வாங்குவோம். இன்னொன்று வந்து லாஜிக்காக வந்து யோசிச்சு வாங்குவோம். எப்பயுமே வந்து லாஜிக்காக வாங்குறது தான் கரெக்ட். பட் நான் வந்து டிசைட் பண்ண போகிறது கிடையாது. இந்த வீடியோவில் நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ண போறீங்க இந்த ஐஃபோன் வாங்கலாமா வேணாமான்றதை. ஐஃபோன் மட்டும் கிடையாது, எந்த ஒரு திங்காக இருந்தாலுமே நம்ம வந்து எமோஷ்னலாக வாங்கலாமா இல்லை லாஜிக்காக வாங்கலாமான்றதை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. எமோஷ்னல் பையிங்னா என்ன, இல்லை லாஜிக்கல் பையிங்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஐஃபோன் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்கள் வந்து எந்த ஒரு காரணத்துக்காக வாங்குறீங்கன்றதை உங்ககிட்ட நீங்களே வந்து இந்த கொஸ்டினை கேளுங்க. அதாவது நீங்கள் வந்து மற்றவங்க வச்சிருக்காங்க, அதாவது உங்களோட ஃப்ரெண்டு வச்சிருக்காங்க, கொலீக்ஸ் வச்சிருக்காங்க, நெய்பர் வச்சிருக்காங்க, நானும் வச்சிருக்கணும். நான் வந்து இப்போ வந்து iPhone seventeen அவங்களுக்கு எல்லாருக்கும் முன்னாடி நான் வாங்கிட்டேன்னா இன்னும் எல்லாருமே கெத்தாக பார்ப்பாங்கன்ற இந்த ஒரு தாட்டுக்காக அந்த ஐஃபோனை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு தாட் தான் இருக்கணுன்றதுல கண்டிப்பாக இந்த உங்களோட ஐஃபோன் வாங்கணுன்ற தாட்டில் இந்த ஒரு தாட்டுமே இருக்கும். அதாவது மற்றவங்களுக்கு முன்னாடி நான் வந்து சீன் போடணும், நான் வந்து சீக்கிரமாக வாங்கணும், இன்ஸ்டாகிராமில் ஃப்ளெக்ஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து என்னை எல்லாரும் பார்க்கணும், நான் வந்து எல்லாரும் என்னை கெத்துன்னு நினைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வாங்கினீங்கன்னா கமான், நான் வந்து ஒரு உண்மையை சொல்லட்டுமா, நீங்கள் வந்து ஐஃபோன்லாம் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறமா அந்த பர்சன்லாம் வந்து ஒரு ஒன் வீக் ஒன் வீக் வந்து கேர் பண்ணுவாங்க. ஒன் வீக் கூட கேர் பண்ண மாட்டாங்க. ஒரு ஒன் வீக் வந்து உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க, சூப்பராக iPhone seventeen வாங்கிட்ட கெத்துரா அப்படின்லாம் வந்து பேசுவாங்களே தவிர அதுக்கப்புறம் அந்த பர்சன் லிட்ரலி லிட்ரலி யாருமே வந்து கேரே பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஐஃபோன் வச்சிருக்கீங்கன்றதை வந்து யாருமே வந்து உங்களுக்கு கெத்தாலாம் பார்க்க மாட்டாங்க. ஐஃபோன்லாம் ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் இருக்க ஐப் எல்லாமே குறைஞ்சிரும். ஏன்னா இப்போ வந்து காமன் ஆயிடுச்சுங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. நானே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்க்குறேன், ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அதில் எட்டு பேர் ஆல்ரெடி ஐஃபோன் வச்சிருக்காங்க. அவ்வளோதான், அந்த மாதிரி மாறிடுச்சு. இன்னமும் அந்த ஐஃபோனோட கிரேஸில் நம்ம வாங்கணும்னு நினச்சோன்னா நம்ம எப்படி தெரியுமா, அந்த ஒன் வீக் ஹாப்பினஸ்க்காக நம்ம வந்து கஷ்டப்பட போகிறோம். இஎம்ஐ கட்டி நம்ம வந்து கஷ்டப்படணும். மாதம் மாதம் சம்பளத்துலேருந்து இஎம்ஐ கட்ட போறீங்களான்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஸோ ஐஃபோன் ரியலி நீடடா? இந்த கொஸ்டின் உங்ககிட்ட நீங்கள் கேளுங்க.
செகண்ட், உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து ஐஃபோன் வாங்கணும் ஒரு மாதிரி ரொம்ப ஹைப்பாக இருந்திருக்கவே மாட்டீங்க. ஆனால் இப்போ இருக்கும். ஏன்னா இப்போ வந்து இந்த மார்க் மாமா மார்க் மாமா இல்லை சாரி வந்து அதாவது டிம் குக் மாமா என்ன பண்ணாருன்னா வந்து லான்ச் பண்ணார். லான்ச் பண்ணோன்னு இந்த ஐஃபோனுக்குன்ற ஒரு கிரேஸ் உலகம் ஃபுல்லாகவே இருக்குது. அதனால வந்து எங்கே பார்த்தாலும் ஐஃபோன் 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 வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு வந்து வாங்கணும் வாங்கணும்னு தோணும். கண்டிப்பாக வந்து ஐஃபோன் ஒரு குட் ஃபோன் தான், வாங்கலாம் தான். பட் ஆனால் இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா அது என்ன டிசிஷன்னா எமோஷனல் டிசிஷன் தான். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சேல் மாதிரி நமக்கு வந்து இப்போ நம்ம சும்மா போயிட்டு இருப்போம், ஒரு கடையில் பார்ப்போம், சேல்னு பார்த்துருப்போம், ஏய் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கிற நம்ம வாங்குவோம்னு சொல்லி வாங்குறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இப்போயுமே வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். இப்போ ஒரு ஐ பேர்னாலும் நம்ம வாங்கணும், நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது, இந்த டயத்தில் மிஸ் பண்ணிட்டா போயிடுமோ அப்படின்லாம் நினைக்கிறீங்க. கமான், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி உங்களுக்கு ஐஃபோன் வாங்கணும், இந்த செவன்டீனை வாங்கணும் இல்லை சிக்ஸ்டீனை வாங்கணும்னு தோணுச்சுன்னா அதுக்கப்புறமா போகலாம். பட் இப்போதைக்கு நீங்கள் வந்து உடனே வாங்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஐப்பு தான். அதாவது ஒரு சேல் போட்டிருந்தோன்னு ஒரு அர்ஜென்சியை கிரியேட் பண்ணி நம்ம வாங்குவோம். இந்த அர்ஜென்சியை குறைங்க, கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. கமான், இதுக்கப்புறம் ஃபோன் போச்சு, உங்களுக்கு கண்டிப்பாக ஐஃபோன் நீடு இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு ஃபோனோட ரேட்டே குறையும், அப்போ வாங்கிக்கலாம். இப்போ உடனே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். யோசிச்சு லாஸ்ட் பாயிண்ட், இந்த எமோஷனல் பையிங்கில், அதாவது நம்ம கிட்ட வந்து பட்ஜெட்டே இருக்காதுங்க, நம்மளோட சேலரியே ஆல்ரெடி கம்மியாக தான் இருக்குன்னும் போது நம்ம இஎம்ஐ போட்டு அந்த ஐஃபோனை வாங்கணுன்றது நெசசரியா? அதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த கேஜெட் இருந்தால் தான் நம்மளால் உயிரே வாழ முடியும் அப்பெல்லாம் கிடையாது. நம்ம வந்து இஎம்ஐ போட்டு வாங்கலாம். என்ன எப்போன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்ல சேலரி வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஐஃபோன் வாங்குறது வந்து பிரச்சனையே கிடையாது. இந்த கால்குலேஷன்லாம் நான் சொல்ல போகிறது கிடையாது. அதாவது நீங்கள் எயிட்டி தௌசண்ட் வாங்குனீங்கன்னா ஐஃபோன் வாங்கலாம், டுவெண்ட்டி தௌசண்ட் இஎம்ஐ கட்ட போகிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. அதெல்லாம் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து இப்போ தேர்ட்டி தௌசண்ட் தான் வாங்குறோம்னா நமக்கு ஒரு எயிட்டி தௌசண்ட் இல்லை one lakh one lakh fifty thousand phone நமக்கு நீடடான்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இந்த டயத்தில் வேணுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து லோன் வாங்க மாட்டீங்க. லோன் வாங்காமல் இருந்தீங்கன்னா அந்த மணி எங்கேயாச்சும் சேவ் பண்ணுங்கள். சேவ் பண்ணிட்டே வாங்க. நீங்கள் வந்து இப்போனே வாங்காதீங்கன்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. பட் நீங்கள் மணியை வந்து சேவ் பண்ணிட்டே உங்க ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டே வரும்போது உங்களோட மணிலேருந்து கொஞ்சம் ரிட்டர்னும் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபுல் அமௌண்ட் நீங்கள் சேர்க்கும் போது அதுக்கப்புறமா ஐஃபோன் வாங்க. எல்லாருக்குமே ட்ரீம் இருக்குது, கண்டிப்பாக வாங்கணும், நம்ம வாங்கி தான் ஆகணும். இந்த செக்மெண்ட்ல லாஜிக்கல் பையர்னா யாரு, ப்ளஸ் வந்து யாரெல்லாம் iPhone 17 வாங்குறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் லாஜிக்கல் பையர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி எல்லா சைடும் திங்க் பண்ணுவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பட்ஜெட் இருக்கா, ப்ளஸ் வந்து இந்த பொருள் வாங்குறதுனால எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா, நான் ப்ளஸ் வந்து இந்த பொருள் எனக்கு உண்மையாகவே நீட் இருக்கா, அதுக்கப்புறம் இந்த பொருளை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கலாமான்னு இந்த மாதிரி எல்லா சைடும் யோசிச்சுட்டு ஒரு பொருளை வாங்குறாங்கன்னா அந்த பர்சனை தான் நம்ம வந்து ஒரு லாஜிக்கல் பையர்னு சொல்லுவோம். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு லாஜிக்கல் பையராக தான் இருக்கணும். அப்படின்றத விட தாண்டி நம்ம ஐஃபோனுன்னு ஒரு விஷயம் வாங்குறோம், இல்லை எக்ஸ்பென்சிவான திங்கை வாங்கும் போது கண்டிப்பாக நம்ம வந்து லாஜிக்கல் பையராக இருக்கணுங்க. அதாவது நீங்கள் வந்து எல்லா சைடும் டிக் பண்ணுங்க. ஏன்னா ஐஃபோன்லாம் வந்து சும்மாவா நம்ம வந்து சின்ன ரேட்டான்னு பார்த்தா கிடையாது. வந்து நம்ம ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்கும் போது நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. நமக்கு வந்து நீட் இருக்கா, பட்ஜெட் இருக்கா, ப்ளஸ் வந்து இதனால யூஸ்ஃபுல்னஸ் இருக்கா, இல்லை நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கிறதே வந்து யூஸ் பண்ணலாமா தள்ளி போடலாமான்னு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே யோசிச்சுட்டு தான் நீங்களுமே வந்து வாங்கணும். அதுக்கப்புறம் ஓகே நான் ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வாங்க. அதில் யாருமே உங்களை தடுக்க போகிறது கிடையாது. உங்களோட லைஃப், உங்களோட டிசிஷன் நீங்கள் தான் எடுக்க போகிறீங்க. ஃபியூச்சரில் கஷ்டப்படாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அண்ட் லாஸ்ட்டு யார் வாங்கலாம்? நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாமா. ஆனால் நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆல்ரெடி வந்து ஐஃபோன் வச்சிருக்கீங்க, ஃபிஃப்டீனோ சிக்ஸ்டீனோ வச்சிருக்கீங்கன்னா செவன்டீன் அப்கிரேட் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு இல்லை எனக்கு இன்னும் நல்ல கேமரா வேணும் அப்படின்லாம் நினச்சா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன்லாம் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவை கிடையாது. ஏன் கண்டென்ட் கிரியேட்டர் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எல்லாருமே நிறைய பேர் வந்து கண்டென்ட் கிரியேட்டராக மாறுறாங்க, இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறாங்க. அதுக்கு ஒரு நல்ல கேமராக்கு நம்ம வந்து கேமரா எடுத்துகிட்டு எல்லா இடத்துக்கும் போக முடியாது. நமக்கு ஒரு ஐஃபோன் ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம எங்கே வேணால் ஷூட் பண்ணிக்கலாம், எப்போ வேணால் ஷூட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து அப்படியே வந்து எடிட் பண்ணி போட முடியும். ஒரு கிளாரிட்டி இருக்குன்றதுனால தான் ஐஃபோனுக்கு எல்லாருமே போகிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணலாம். செகண்ட் நான் சொல்லிடுறேன், அதாவது உங்ககிட்ட உங்களோட பழைய ஃபோன் வந்து சத்தியமாக வந்து இதுக்கப்புறம் யூஸே பண்ண முடியாது, ஒரு டெட் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, இதுக்கப்புறம் எல்லாமே இல்லை, அதில் ஒரு பேட்டரிலாம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி நீங்கள் iPhone 17 வாங்கலாம். ரெண்டு பேருக்கு நான் சொல்லிட்டேன். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பட்ஜெட்லாம் கவலையே கிடையாது. என்கிட்ட காசு நிறைய இருக்குது, நான் வந்து iPhone 17 வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களுமே வாங்கலாம். உங்களையுமே யாரும் தடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வச்சிருக்கீங்க, சும்மா வச்சிருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா வாங்குங்க, யாருமே உங்களை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஃபோர்த், இந்த ரிவ்யூவர்ஸ், அதுக்கப்புறமா யூடியூப்ல வந்து ஐஃபோனை பற்றி ரிவ்யூலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வாங்கலாம். நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இந்நேரத்துக்கு வாங்கியிருப்பாங்க, இல்லை வாங்க போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஆளாக இருந்தால் நீங்கள் வாங்கலாங்க. ப்ளஸ் வந்து அதாவது உங்களுக்கு வந்து ஐஃபோன் இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து கண்டென்ட் கிரியேட்டர் கிடையாது, ஐஃபோன் இருக்கிறதுனால வேறு ஏதாச்சும் நான் இதுலேருந்து பெனிஃபிட் பண்ணி நான் வந்து மணி ஆக்குவேன் அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிங்க. அதாவது உங்களால் ஐஃபோன் வாங்கினதுலேருந்து நான் வந்து அந்த ஐஃபோனோட காசையை நான் வந்து ரிட்டர்னில் எடுப்பேன், நான் வந்து ஐஃபோனை வச்சு நினச்சிங்கன்னா நீங்களுமே வாங்கலாங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஐஃபோனை வச்சு நீங்கள் வந்து ரிட்டர்ன் மணி எடுக்க முடியும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களுமே வாங்கலாம். ஐஃபோன் செவன்டீனாக இருக்கட்டும், இல்லை சிக்ஸ்டீனாக இருக்கட்டும், என்ன வேணாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். நான் ஒரே ஒரு டிப்பை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஐஃபோன் வாங்கணும் உங்களுக்கு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமான் இந்தியாவில் வாங்காதீங்க. என்னடா இந்தியாவில் வாங்காதீங்கன்னு சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் வெளிநாட்டில் வாங்கும்போது ஃபோனோட ரேட் வந்து கம்மிங்க. அதுக்காக நான் வெளிநாட்டு ட்ராவல் பண்ண சொல்கிறேன்னான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். உங்ககிட்ட ஃபுல் மணிலாம் இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ராவலாக பண்ணி அந்த ஃபோனை வந்து வாங்கிட்டு வாங்க. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து ரியலாக அதை பண்ணேன். நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், அதாவது நான் வந்து போன வருஷத்தில் வந்து ஐஃபோனை வாங்குறதுக்காக துபாய் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் சுற்றி பார்த்துட்டு ஃபோனை வாங்கிட்டு வந்தேன். அதில் எனக்கு கொஞ்சம் சேவிங்ஸும் கிடையாது, ப்ளஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ப்ளஸ் அந்த ஃபோனும் இருந்ததுனால ஏன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் என்னால் சேவ் பண்ண முடிச்சு, டிக்கெட் காஸ்ட் ஆச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த ஐடியா சொல்கிறேன். பட் நீங்கள் போய் ட்ராவல் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. உங்களோட ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா வெளிநாட்டில், அவங்க கிட்ட சொல்லுங்கள். யூஏஇயில் யாராச்சும் ஃப்ரெண்ட் இருக்காங்க, சிங்கப்பூரில் இருக்காங்கன்னா அவங்கள வரும்போது அவங்க கிட்ட அந்த ஃபோனை வாங்கிட்டு வர சொல்லுங்கள். அது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு லட்ச ரூபாய் இங்கே ஃபோன் கொடுத்து வாங்குனீங்கன்னா அங்கே வந்து செவன்ட்டி தௌசண்ட்கே வாங்க முடியும். இங்கே நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ப்ரோ மாடல்னா அங்கே வந்து ஒரு லட்ச ரூபாய் தான். ஸோ தேர்ட்டி தௌசண்ட் சேவ் பண்ண முடியும் யாராச்சும் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்கன்னா. அதனால இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லியிருக்கேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அதாவது நீங்கள் வந்து ஐஃபோன் வாங்கணும்னு நினச்சதை நான் வேணாம்னு தான் மோஸ்ட்லி சொல்லியிருப்பேன். பட் ஸ்டில் நீங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிற பீப்புளுக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ that உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பட்டனை வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது லைக் பட்டனை வந்து தட்டி வைங்க, சாரி லைக் பட்டனை தட்டுங்க. ப்ளஸ் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது iPhone seventeen வாங்கணும்னு நினைக்கிறேங்க, இல்லை இந்த டைமில் வந்து சிக்ஸ்டீன் வாங்கிடலாம் ஃபிஃப்டீன் வாங்கிடலாம்னு நினைக்கிற ஒரு பர்சனுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ that அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து மேபி ஹெல்ப் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஹெல்ப் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு மோர் அண்ட் மோர் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்போ தான் பார்க்க முடியும். அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு bye bye. Think positive and makes life happier. Until this, bye. It's Vijay. Bye bye.